எல்லோருக்கும் நமஸ்காரம். ஸ்ரீமதி ராமானுஜாய நமகா. ஸ்ரீமதி நிகமாந்த மகா தேசிகாய நமகா. நாச்சியார் திருமொழியில ஏழாவது பத்தில் கற்பூரம் நாறுமோ என்ற பதிகத்தில் இன்னைக்கு ஏழு எட்டு பாசுரங்களை நம்ம அனுபவிக்கலாம். செங்கமல நான் மலர் மேல் தேனுகரும் அன்னம் போல் செங்கன் கருமேனி வாசுதேவனுடைய அங்கை தலம் ஏறி அன்னவசம் செய்யும் சங்கு அறையா உன் செல்வம் சால அழகியதே. இந்த ஏழாவது பாசுரத்துல சங்கு அறையா அப்படின்னு சொல்றா. நம்ம இந்த மாதிரி ஒரு வார்த்தை எங்கேயோ கேள்விப்பட்டிருக்கோமே, எங்க அது? புள்ளரையன் கோவில் திருப்பாவையில ஞாபகம் இருக்கா? புள்ளரையன், பறவைகளுக்கு அரசன் புள்ளரையன். சங்கரையா, சங்குகளுக்கு அரசன் பாஞ்சசன்னியம். அதுதான் இங்க சங்கு அறையா சொல்றா. செங்கமல நான் மலர் மேல், செந்தாமரை போன்ற அந்த பூவினுடைய அன்றலர்ந்த பூ, நான் மலர்னா அன்றலர்ந்த செந்தாமரை மலர் மேல் தேனுகரம் அன்னம் போல், பெருமாளுடைய இந்த ப கை உள்ளங்கை இருக்கு பாருங்க, அது எப்படி இருக்கான்னு கேட்டா நன்னா செங்கமலம் போல இருக்குதாம். அதன் மேல தேன் தேனை நுகரத்துக்கு உட்கார்ற அன்னம் போல இந்த பாஞ்சசன்யம்ன்ற சங்கு இருக்குதாம். அது எப்படி இருக்கு? செங்கன் கருமேனி, அவனுடைய கண்ணு எப்படி இருக்குது? செம் செவ்வரி ஓடிய கண்கள். உடம்பு எப்படி இருக்கு? கருமேனியா இருக்குது. அதாவது சியாமல வண்ணனா இருக்கான். அந்த வாசுதேவனுடைய, அந்த வசுதேவனின் மகனான அந்த வாசுதேவனுடைய அங்கை தலம் ஏறி, அங்கை இங்கன்னா அழகான கையின் ஏறி அன்னவாசம் செய்யும் அந்த அன்னமே. இங்க முன்னாடி அன்னன்ற அம்சப்பறவை. இந்த அன்னம்னா அப்பப்போ வேணும்னா தூங்கிக்கிறது, வேணும்னா முழிச்சிக்கிறது, வேணும்னா வாயில போய் அவருடைய திருவாய முத ரசி ருசிக்கிறது, வேணும்னா காதுல போய் ரகசியம் சொல்றது. அப்படிப்பட்ட அந்த சங்கு அறையா உன் செல்வம் சால அழகியதே. நீ எப்படிப்பட்ட செல்வம்! இந்த ரத்தனம், ரத்னாங்கம், மாணிக்கம், வைரம், நிலங்கள் இதெல்லாம் வேணுமா? உன்னுடைய செல்வம் தான் பெரும் செல்வம், சால செல்வம். ஒன்னு அழகிய செல்வம்னு எடுத்துக்கலாம், ஒன்னு பெரும் செல்வம்னு எடுத்துக்கலாம், எல்லாமே ஒன்றுதான். அதாவது செந்தாமரை, அழகிய அன்றலர்ந்த செந்தாமரையின் மேலே அதனுடைய தேனை நுகர்வதற்காக உட்கார்ந்திருக்கும் அன்னப்பறவை போல. அன்னப்பறவை தேன் நுகருமா? நுகருமே பெருமாள் கையில பாருங்க.
அந்த அன்னத்தை அந்த பாஞ்ச சன்னியம் சங்கம் ரெண்டுத்தையும் இங்க கம்பேர் பண்ற ஆண்டாள். அன்னம் போல் செங்கன் கருமேனி, அழகா இங்க பாருங்க வெள்ளை கலர்ல சங்கு, அவனுடைய உள்ளங்கை நல்ல செம்மையா இருக்குது, உடம்பு நல்லா நீலமேனியா இருக்குது, பக்கத்துல சங்கு, எல்லா காம்பினேஷன் எவ்வளவு கரெக்டா இருக்கு பாருங்க. அந்த வாசுதேவனுடைய அங்கைத்தளம் அழகிய கைத்தளத்திலே ஏறி அன்னவாசம் செய்யும். அன்னம்னா இங்க தூங்கி தூங்குற, முழிச்சுக்கிற, உன் வேலையெல்லாம் ஒண்ணு ஒன்னா பார்க்கற. சங்கரையா உன் செல்வம் சால அழகியதே, எவ்வளவு அழகானது உன் செல்வம், எவ்வளவு பெரிய செல்வம், நீ எப்பேற்பட்டவன், அதனாலதான் நான் உன்னை கேட்கிறேன். மாதவன் தன் வாய் சுவையும், ஏன்னா நீ தான் அப்பப்ப அவருடைய வாய திருவாய் அமுதத்தை பருகிறாயே, அதனாலே நாற்றமும் அவருடைய வாசனை நீ அப்பதான் அனுபவிக்கிறையே, விருப்புற்று கேட்கின்றேன், ரொம்ப ஆசைப்பட்டு திருப்பி திருப்பி கேட்கின்றேன் சொல் அப்படின்னுட்டு இந்த பாசுரங்களை சொல்றா. அதுக்கு அடுத்தது எட்டாவது பாசுரத்துல ஒன்பது சொல்லில் உலகளந்தான் வாயமுதம் கண்படை கொல்லில் கடல்வண்ணன் கைத்தளத்தே பெண்படையார் உன்மேல் பெரும் பூசல் சாற்றுகின்றார் பண்பல செய்கின்றாய் பாஞ்சசன்னியமே. அதாவது இந்த பாசுரத்துல என்ன சொல்றான்னு கேட்டா, திட்டுறா மாதிரி திட்டி அதை புகழறா. இப்ப நம்ம ஆத்துல ஒரு குழந்தை இருக்குன்னு வச்சுக்கோயேன், சரியான வாளு, ஒன்னா நம்பர் வாளு, எப்படிதான் வந்து பிறந்ததோ இந்த வீட்டுக்கு அப்படின்னு சொல்ற நம்ம குழந்தைய நிச்சயமா திட்டுறோம். அதனுடைய வாழ்த்தனத்தை நம்ம ரசிக்கிறோம். அந்த மாதிரி இவோ அந்த பாஞ்சசன்னியத்தினுடைய பெருமைய திட்டுறா மாதிரி திட்டி ரசிக்கிறாளாம். உண்பது சொல்லில், அதாவது நீ என்ன பண்ற, உன்னை எதை நீ சாப்பிடுற, எது உனக்கு உணவு, பெருமாளுடைய திருவாய் அமுதம் தான் உனக்கு அமுது. உலகளந்தான் வாய் அமுதம், உன்னுடைய சாப்பாடு என்னன்னு கேட்டா நீ என்ன சொல்லுவ? நான் ரெண்டு இட்லி மூணு பூரி சாப்பிட்டேன் நான் சொல்லுவேன்? இல்ல, உன்னுடைய சாப்பாடு எது? அந்த உலகளந்தான் திருவிக்கிரம அவதாரத்துல வந்தார் அந்த உலகளந்தான், அவருடைய வாய் அமுதம் தான் உனக்கு உண்ணும் உணவு. கண் படை கொல்லில், அதாவது நீ எங்க தூங்குவ? நீ சாப்பிட்ட, ஓகே, எங்க தூங்குவ? எங்க தூங்குவ? அவருடைய கைத்தளத்தே, கைத்தளத்துல தான் தூங்குற. நீ என்ன தனியா தூங்குறதுக்காக ஒரு பெட்டு போட்டிருக்காளா உனக்கு? இல்லையே. கடல்வண்ணன் கைத்தளத்தில், அந்த முகில்வண்ணன் கடல்வண்ணன் அவனுடைய கையில உள் உச்சியில உட்கார்ந்துட்டு நீ தூங்குற. பெண் படையார் உன்மேல், இங்க இருக்கிற பெண்கள் எல்லாம் உன் மேல ரொம்ப பெரும் பூசல் சாற்றுகின்றார். ரொம்ப கோபமா இருக்கா, உங்களோட சண்டை போடணும்னு நினைக்கிறா இங்க இருக்கிற பெண்கள் எல்லாரும், இந்த கோபியர்கள் எல்லாரும் கூட நானும் தான் ரொம்ப கோபமா இருக்கேன் தெரியுமா. பண் பல செய்கின்றாய், கொஞ்சம் கூட உனக்கு பண்பே இல்லையே. இத்தனை பெண்கள் அவரை சந்திக்க நாங்கள் ரெடியா இருக்கோம், நீ என்னமோ உச்சங்கலையில போய் உக்காந்துட்டு எங்களுக்கு எந்த சான்ஸும் கொடுக்காம எப்போ பார்த்தாலும் அவர் கூடவே நீ இருக்கியே. இன்னொருத்தர் இருந்தா எங்களால் அவர் கூட உறவாட முடியுமா, பேச முடியுமா? ஏ பாஞ்சசன்னியமே, நீ போய் உச்சங்கலையில உள்ளங்கையில அவருடைய கை உச்சியில உட்கார்ந்துட்டு இருக்க, எங்களால ஒண்ணுமே பேச முடியல. நீ எப்ப பார்த்தாலும் அவருடைய வாய் அமுதத்தை பழகுற, அங்கவே தூங்குற, அங்கவே சாப்பிட்ற, எல்லாம் அங்கவே நீ பண்ற. இத்தனை பெண்கள் நாங்க கியூ கட்டி நிக்கிறோம், அவர் கூட எங்களால பேச முடியல, வாய் அமுத பருக முடியல, எல்லாத்துக்கும் நீயே குத்தகை வாங்கின்னு வந்துட்டு உட்காந்துட்டு இருக்கியே அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறா மாதிரி திட்டி பாராட்டுறாளாம் அவருடைய பெருமையை. உண்பது சொல்லில் உலகளந்தான் வாயமுதம் கண்படை கொல்லில் கடல்வண்ணன் கைத்தலத்தே பெண் படையார் உன்மேல், உன்மேல பெரும் பூசல் சாற்றுகின்றார். உன்மேல ரொம்ப கோபமா கூச்சலா எங்க எதுக்க வந்தா சண்டை போட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாற்றுகின்றார். கத்தின் இருக்கா, சாத்து முறைன்னு கேள்விப்பட்டிருக்கோம்ல, அதுதான் இங்க கத்தின். எப்பயுமே பெருமாளுடைய கடைசி ரெண்டு பாசுரங்கள், முதல் பாசுரம்லாம் சாத்து முறைன்னு சத்தமா சொல்லுவாளாம். அந்த மாதிரி இங்க சாற்றுகின்றார், உன்னை சாத்தலாம் நினைச்சுட்டு இருக்கா, இங்க கத்தலாம் நினைச்சுட்டு இருக்கா. பண் பல செய்கின்றாய், பண்பே இல்லையே உன்கிட்ட, நீ உட்கார்ந்துருக்க இடம் எப்படி, ஆனா பண்பு இல்லாம எங்களை பெருமாளை மீட் பண்ண விடாம டிஸ்டர்பிங்கா இருக்கியே பாஞ்சசன்னியமே அப்படின்னு இந்த பாசுரத்துல சொல்றா. உண்பது சொல்லில் உலகளந்தான் வாயமுதம் கண்படை கொல்லில் கடல்வண்ணன் கைத்தலத்தே பெண்படையார் உன்மேல் பெரும் பூசல் சாற்றுகின்றார் பண்பல செய்கின்றாய் பாஞ்சசன்னியமே அப்படின்னுட்டு இந்த பாசுரத்துல மிக அழகா சொல்லியிருக்கா. எல்லாரும் இத ஆழ்ந்து மனசால சேவிக்கணும், சும்மா வாயால அப்படியே கேட்கணும் பார்க்கணும்னு நினைக்கக்கூடாது. சேவிக்கும் பொழுது இதனுடைய அனுபவங்களை நாமளும் சேர்ந்து அனுபவிக்கலாம். அதனால எல்லாரும் நல்லா அனுபவிங்க. உங்களுடைய பதில்களை இன்பாக்ஸில் போடுங்க, லைக் பட்டன் கொடுங்க. இதெல்லாம் நீங்கள் கொடுக்க கொடுக்க எங்களை மாதிரி இருக்கிறவாளுக்கு இது ஒரு ஸ்டெப்பிங் ஸ்டோனாக இருக்கும். மிக்க நன்றி. காஞ்சிபுரம் மாலதி ராகவன்.